கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் சங்கீதம் 128:1-2. கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். தேவனுக்கு பயம் உண்டாவதாக. இந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா, ஒரு கர்த்தருக்கு பயப்படக்கூடியவன் எப்படி ஆசீர்வதிக்கப்படுவான்னு சொல்ற அதிகாரம் தான் 128 அதிகாரம். நம்ம முதல் 2 வசனத்தை பார்க்குறோம் இன்னைக்கு. அவரு கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ பாக்கியவான். கர்த்தர் அவர் வழிகள்னா நம்ம எல்லாம் தெரியும், நீதியா இருக்கணும், பரிசுத்தமா இருக்கணும், கர்த்தருக்கு பிரியமா இருக்கணும், தேவனோடு வாழணும். அப்படி இப்போ ஒரு பாவம் செய்யும்போது கர்த்தருக்கு பயந்து அப்படின்னு சொல்லும்போது, கர்த்தருக்கு பயம்னா எப்படி? பாவத்துக்கு விலகிறதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். இது அவர் சொல்றாரு, இந்த செய்யாத, அந்த மாதிரி செய்யாம, ஏன்னா கர்த்தர் என்னை பார்க்கிறார், என்னோடு இருக்கிறார் அப்படின்னு பயந்து வாழ்கிறான்ல, அவன் பாக்கியவான். அவனுக்கு என்னென்ன ஆசீர்வாதங்கள் வரிசையா இருக்கும். நீ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு வசனம், உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியம் நன்மை உண்டாயிருக்கும். உன் கைகளின் பிரயாசத்தை சாப்பிடுவாய், அது பெரிய ஆசீர்வாதம். ஏன்னா அநேக பார்த்தீங்கன்னா, ஒருத்தன் வீடு கட்டுவான், இன்னொருத்தன் வாங்கிட்டு போயிடுவான். இவன் ஒன்று செய்வான், அது இன்னொருத்தன் இவன் கஷ்டப்பட்டு செஞ்சாலுமே அந்த வாய்க்கை கொண்டு வர முடியாது, இன்னொருத்தன் அதை சாப்பிடுவான். ஆனா இப்போ பைபிள் இருக்குது, ஒருத்தர் திராட்சை தோட்டம் நாட்டுவான், இன்னொருத்தன் எடுத்துட்டு போவான், அப்படிலாம் இருக்கும். ஆனா உண்மை கர்த்தருடைய பிள்ளையா இருப்பானால் உனக்கு அவனுடைய இதை அவன் தான் சாப்பிடுவான். அவனுக்கு அவன் திராட்சை தோட்டம் நட்டுனா அவனோட கனி அவன் பூசிப்பான். அது பெரிய ஒரு ஆசீர்வாதம் ஆக்சுவலா. இப்போ இன்னைக்குள்ள காலப்பகுதியில் சில கஷ்டப்படுவாங்க, அவனோட கிரையும் ஆஸ்பத்திரிக்கு போகும், அது ஏதோ ஒரு இடத்துல இவனால யூஸ் பண்ண முடியாம இருக்கும். அப்போ இந்த வேளையில அதே மாதிரி யாராவது இருப்பாங்கனால் அவங்களோட கை பிரயாசத்தை எல்லாம் வேற ஏதாவது சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு இருக்குமானால், நம்ம அந்த தினத்துல தேவ நோக்கி பார்ப்போம். ஆண்டவரே, ஏதாவது உமக்கு பயப்படாத பாவம் என்று இருக்கா மன்னிங்கப்பா, மன்னிங்க. கர்த்தருக்கு பயப்படுறதுக்கு ஒப்பு கொடுப்போம். உங்களுடைய ஆசீர்வாதத்தை நீங்க சுதந்திரி கர்த்தருக்கு செய்வார். ஏதாவது இழந்திருந்தா கூட அதையும் தருவார். இனிமேல் உங்களுடைய கையின் பிரயாசத்தை நீங்க சாப்பிடுவீங்க, உங்களுக்கு பாக்கியம் நன்மையும் உண்டாகும். இந்த பூமியிலே ஆசீர்வதிக்கப்படுவீங்க, பரலோகத்தின் தேவனும் ஆயத்தப்படுத்துவாராக. ஆமென்.